மருத்துவம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கட்டுரையில் நாம் பார்க்க இருப்பது தேன் மற்றும் மஞ்சள் பற்றி. இதில் தேன் பல ஆயிரம் ஆண்டுகளாக உலக மக்களால் உணவாகவும் மருத்துவப் பொருளாகவும் உபயோகப்பட்டு வருகிறது. ஏனென்றால் சில பொருட்கள் மட்டுமே உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்த முடியும். அதில் தேன் முக்கிய இடம் வகிக்கிறது. தேன் மிகவும் சக்தியை கொடுக்கும் உணவாகவும் அதே வேளையில் மனித உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கும் சிறந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்தாக, அதாவது நுண்கிருமிகளை எதிர்த்து போராடும் வல்லமை பெற்றது. இது பண்டைய காலங்களில் சிறந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தாக உபயோகப்படுத்தப்பட்டது. இன்று வரையிலும் ஆயுர்வேத மற்றும் சித்த முறை மருத்துவத்தில் தேன் முக்கிய பங்காற்றுகிறது. தேன் நிவாரணம். குறிப்பாக தேன் நம் சரும நோய்களுக்கு, அதாவது பல வகையான தோல் நோய்களுக்கு சிறந்த நிவாரணமாக விளங்குகிறது. சுத்தமான தேனை பாதிக்கப்பட்ட தோல்களின் மேல் தடவுவது மூலம் பல வகையான சோரியாசிஸ், சொராயசிஸ், அரிப்பு, நீண்ட நாட்களாக ஆறாத புண்கள், தீக்காயம், குறிப்பாக சர்க்கரை நோயினால் ஏற்படும் பாத புண்கள், அறுவை சிகிச்சைக்கு பின்பு தோலில் ஏற்படும் தழும்புகள் என்று பல வகையில் தோல் நோயை குணப்படுத்தும் மருந்தாக தேன் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சர்க்கரை நோயினால் ஏற்படும் புண்களை விரைவாக குணப்படுத்தும் ஆற்றல் தேனுக்கு உள்ளது. குறிப்பாக அலோபதி மருத்துவத்தில் கொடுக்கப்படும் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் தொடர்ந்து மனித உடலில் செயல்படும் போது அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த ஆன்டிபயாட்டிக் மருந்தை எதிர்த்து போராடி வெற்றி பெறும் வல்லமையை பாக்டீரியாக்களும் காளான்களும் நுண்கிருமிகளும் பெற்றுவிடுகின்றன. ஆனால் இன்றளவும் சுத்தமான தேனின் வீரியத்திற்கு எதிராக போராடி வெற்றி பெறும் வல்லமையே இந்த நுண்கிருமிகள் 100% பெற முடியவில்லை. தேன் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் சிறந்த மருந்து நிவாரணமாக செயல்படுகிறது. குறிப்பாக ஆயுர்வேதிக் மற்றும் சித்த மருந்துகளை பெரும்பாலும் அத்துறை மருத்துவர்கள் தேனில் குழைத்து உட்கொள்ளுமாறு அறிவுரை கூறுவார்கள். தேன் ஒரு இயற்கையான மருந்தாகும்.
ஏனென்றால் தேனை உற்பத்தி செய்பவை மலர்கள் ஆகும். அந்த மலர்களில் இருந்து தேனீக்கள் தேன்களை சேகரிக்கும். இயற்கையாகவே தேனீக்களின் உடலில் சுரக்கும் திரவத்திலும் பாக்டீரியா தொற்று, வைரஸ் தொற்று மற்றும் கிருமிகள் ஆகியவற்றை எதிர்த்து போராடும் இயற்கையான வேதிப்பொருட்கள் உள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இது சால்மோனெல்லா டைஃபி பாக்டீரியா என்ற பாக்டீரியாவை எதிர்த்து சிறப்பான முறையில் செயல்படுகிறது. தேன்கள் சிறந்த மருந்து நிவாரணியாக பயன்படுத்தப்படுகிறது என்பது பல கட்ட ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது.
தேனீக்களிடம் இருந்து பெறப்படும் தேன்களில் 85% இயற்கையான இனிப்பும், இதை தவிர்த்து 15% காரத்தன்மையும் நீர் மூலக்கூறுகளையும் கொண்டது. இந்த காரணத்தாலேயே தோல் நோய்களுக்கு நாம் தேனை பயன்படுத்தும் போது அந்த இடத்தில் உள்ள நுண்கிருமிகளுக்கு தேவையான நீர் சத்து கிடைக்காமல் விரைவாக நீர்ச்சத்தை இழப்பதால் அந்த நுண்கிருமிகளால் அதிக நேரம் சருமத்தில் உயிர் வாழ முடியாது. நாம் வாங்கும் மருத்துவ குணம் கொண்ட தேன் பாட்டில்களில் MGO என்று குறித்து இருப்பார்கள். அதாவது MGO என்றால் மிதைல் குளாக்சில் என்ற வேதிப்பொருளை குறிப்பிடுகிறது. இயற்கையிலேயே சுத்தமான தேனில் உள்ளது இந்த வேதிப்பொருளே குறிப்பாக நுண்கிருமிகளை எதிர்க்கும் ஆற்றலை மனித உடலுக்கு கொடுக்கும் சிறந்த பொருளாக உள்ளது. இதன் காரணமாகவே நாம் வாங்கும் தேன் பாட்டிலில் MGO என்று அதன் சதவீதத்தை குறிப்பிட்டு இருப்பார்கள். அந்த சதவீதம் அதிக அளவில் குறிப்பிட்டிருந்தால் அந்த சதவீத அளவிற்கு மிதைல் குளாக்சில் உள்ளது என்று அர்த்தமாகும். தேனின் குறிப்பிட்ட மருத்துவ பயன்கள். நமது உடலின் செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்பட தேன் பெரும் உதவி புரிகிறது. குறிப்பாக பெருங்குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் உருவாவதற்கும் அதே சமயத்தில் H. Pylori என்னும் பாக்டீரியாவினால் ஏற்படும் வயிற்றுப்புண், வயிற்று எரிச்சல், மலச்சிக்கல் போன்ற வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் தேனுக்கு உள்ளது. குறிப்பாக பசியின்மையால் சரியாக உணவு உண்ணாத குழந்தைகளுக்கு சுத்தமான தேனை கொடுப்பது மூலமாக கரலின் கிரேலின் எனும் ஹார்மோன் நமது வயிற்றில் அதிக அளவு சுரப்பதற்கு தேன் வழிவகை செய்கிறது. இந்த கிரேலின் ஹார்மோன் பசியை தூண்டும் மிக முக்கியமான சுரப்பி ஆகும்.
அதே சமயத்தில் மற்றொரு மனித குலத்திற்கு தேவையான ஹார்மோன் மெலடோனின் ஹார்மோன் ஆகும். இந்த ஹார்மோன் சிறந்த நல்ல தூக்கத்தை மனிதனுக்கு இயற்கையாகவே ஏற்படுத்தும். ஆதலால் அந்த மெலடோனின் ஹார்மோனை உடலில் அதிக அளவு சுரக்கச் செய்ய தேனை உட்கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள LDL, HDL எனப்படும் கெட்ட கொழுப்பை குறைக்கும் சிறந்த மருத்துவ நிவாரணமாக தேன் உள்ளது. இது மட்டும் இல்லாமல் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைப்பதற்கும் கேன்சர் செல்கள் அதிக அளவில் வளராமல் தடுப்பதற்கும் தேன் உதவுகிறது. அதே சமயத்தில் 100இல் 2 பேருக்கு தேன் சில உவமைகளையும் ஏற்படுத்தும், ஆசுமாவை அதிகரிக்கும், சிலருக்கு வயிற்றுப்போக்கை உண்டாக்கும் மற்றும் இதயத் துடிப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆதலால் தேனையும் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே எடுத்துக் கொள்ள வேண்டும். அதிகபட்சமாக 25 மில்லி லிட்டர் வரை ஒரு நாளுக்கு எடுத்துக் கொள்ளலாம். உணவாக மருந்தாக தேனுடன் இஞ்சியை சிறிதளவு கலந்து சாப்பிடுவது மூலமாக இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கலாம். எப்படி என்றால் இது இன்சுலின் செயல்பாட்டை